உடல் வடிவை சரியாக வச்சுக்கிறது அழகு மட்டும் இல்லைங்க, அது ஒரு ஆரோக்கியமும் கூட. நம்ம உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபேட் முதல்ல ஆரம்பிக்கிறது டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதாவது வயிற்று பகுதியில், குறிப்பாக முதல்ல இடுப்பு பகுதியில் தான் ஆரம்பிக்குது. இந்த இடுப்பு பகுதியில் வர்ற சதையை நம்ம கண்டுக்கிடலை அப்படின்னா இதுவே நாளை பின்ன அது தொப்பையாக மாறிடுதுங்க. இதனால் நம்ம உடம்புல இந்த ரத்தம் கொழுப்பு சக்திகளை மற்ற ஆர்கனுக்கும் கொண்டுட்டு போகுது. அதனால் இரத்த நாளங்கள் உடம்பு முழுக்க தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கிற இரத்த நாளங்களில் அந்த கொழுப்பு சக்திகள் படியும். அப்போ ஹார்ட்ல இருந்து போகிற அந்த பிளட்டு ப்ரெஷரோட போகிறதுனால இதுக்கு பிளட் ப்ரெஷர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ உடம்புல வரக்கூடிய இந்த இருதயம் சம்பந்தமான பிரச்சனையை கூட நம்ம ஒரு 4 விஷயத்தை சரியாக பண்ணோம்னா இதுல இருந்து தப்பிச்சுக்கலாங்க. சரியான வாழ்க்கை முறை, சரியான உடற்பயிற்சிகள், சரியான உணவு முறை, இதை மூணையும் சரியாக பண்ணுறதுக்கு தேவையான மனப்பயிற்சியை நம்ம எடுத்துக்கணும். அதுக்காக Meditation, இன்ட்ராஸ்பெக்ஷன் இதெல்லாம் நம்ம சரியாக பண்ண வேண்டியது இருக்குது. இளமையை நீடிக்கக்கூடிய காயக்கல்ப பயிற்சியவும் நம்ம சொல்லித்தர்றோங்க. அதனால் இந்த ஏஜிங் ப்ராசஸையும் நம்ம ஸ்லோ டவுன் பண்ண முடியும். இந்த பயிற்சிகளை எல்லாம் நீங்கள் சரியாக பழகிக்கிறதுக்கு ஒரு 3 நாள் நீங்கள் Kodaikanal இல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Vethathiri மகரிஷியாவோட பயிற்சிகளில் ஒரு 21 வருஷம் ப்ராக்டிக்கலாக பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கிறதுனால என்னால் உங்களுக்கு சரியாக கைட் பண்ண முடியும். உங்களோட ஆரோக்கியத்துக்காக ஒரு 3 நாள் நீங்கள் செலவழிச்சிங்க அப்படின்னா Kodaikanal இல் சுற்றி பார்க்குற செலவழிக்கிற அதே செலவில் நீங்கள் இந்த அருமையான பயிற்சியை கற்றுக்கலாம். வாழ்நாள் முழுக்க நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த பயிற்சியை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து இதை நீங்கள் சரியாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 60 நாள் ஒரு ஃபாலோ அப்பும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த ஒரு அருமையான பயிற்சியை ஒரு அருமையான லொக்கேஷனில் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.